அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு தெரியாத சில விஷயங்கள் நான் இன்னைக்கு சொல்ல விரும்புகிறேன். என்னன்னா, பொதுவாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நைன்டி கிட்ஸ் அவங்களுக்கு லேட்டாக மேரேஜ் ஆகுது, டூ கே கிட்ஸ் அவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகுதுன்றாங்க. அப்படி கிடையாது. அதாவது என்னன்னா, மனுஷனாக பிறந்த ஒவ்வொரு பூமியில் பிறக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்குமே வந்து அவங்களோட மேரேஜ், அவங்களோட கிட்ஸ் இதெல்லாம் வந்து ஃபிக்ஸட் தான். ஒரு குழந்தை பூமியில பிறக்கும் போது எத்தனை வயசுல கல்யாணம் ஆகும், எத்தனை வயசுல குழந்தை பிறக்கும், எல்லாமே ஃபிக்ஸட். ஸோ இப்போ உங்க ஜாதகத்திலேயே அதுக்கான விளக்கங்கள் இருந்துரும். நைன்டியே நைன்டி கிட்ஸ்ல நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகலாம் இருக்கு. அதே மாதிரி டூ கே கிட்ஸ்ல இன்னுமே பசங்க ஒரு சில படிப்புல கவனம் செலுத்தி நல்லாவே வாழ்க்கையில வளர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த two K kids, ninety kids அதெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களுடைய திருமணம் தாமதம் ஆகுதுன்னா எதனால? அதே மாதிரி குழந்தை குழந்தை இல்லைன்னொடனே எல்லாருமே போய் பார்க்கறது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மருத்துவர்கிட்ட போயிடுறாங்க. ஒரு டாக்டர் கிட்ட போயிட்டு இது மாதிரி இப்போ குழந்தை இல்லைன்னு ட்ரீட்மெண்ட் போகிறாங்களே தவிர, அவங்க என்னதான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலுமே அவங்க ஒரு சிலருக்கு ஒன் இயரில் குழந்தை பிறக்கும். ஆனால் ஒரு சிலர் பல வருஷம் ட்ரீட்மெண்ட் எடுத்துமே குழந்தை வந்து அவ்வளோவா கிடைக்காது. அதாவது உங்கள் கட்டத்துலேயுமே ஃபிக்ஸட், உங்களுக்கு இத்தனை வயசுல தான் குழந்தை பிறக்கணும் அப்படின்னா இத்தனை வயசு தான் குழந்தை பிறக்கணும், உங்களுக்கு இத்தனை வயசுல என்ன குழந்தை பிறக்கணுன்றது கூட ஜாதகத்துல அப்பட்டமா இருக்கு. நீங்க ஒரு நல்ல ஜோசியரை போய் பார்த்தீங்கன்னா வித்தவுட் ஸ்கேன் உங்களுக்கு பத்து வருஷம் கழிச்சு என்ன குழந்தை பிறக்க போகுதுன்னு கூட எழுதி கொடுத்துருவார். சரிங்களா? ஸோ ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், எந்த வயசுல என்ன குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிறத நிர்ணயிச்சு தான் இந்த உலகத்துல பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு குழந்தை இல்லாதவங்க உங்களோட ஜாதகம் கொடுக்கும்போது உங்களுக்கு எப்போ குழந்தை பிறக்கும்னு சொல்லிடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து அப்போ தெரிஞ்சுக்கலாம் குழந்தை இருக்கா இல்லையான்னு. ஃபஸ்ட்டு ஜோசியரை போய் கண்டுபிடிச்சிக்கோங்க, அப்புறமா மருத்துவரை போய் பாருங்க. நன்றி, வணக்கம்.